அஸ்ஸலாமு அலைக்கும். மறுமை நாளில் நரகவாசிகளிலே மிகவும் லேசாக வேதனை செய்யப்படுபவர் ஒரு மனிதர். அவருடைய உள்ளங்கால்களின் நடுவில் நரக நெருப்பு கங்கு வைக்கப்படும். அதனால் அவரது மூளை கொதிக்கும். மறுமை நாளில் நரகவாசிகளிலே மிகவும் லேசான வேதனை செய்யப்படுபவர் ஒரு மனிதர். அவருடைய உள்ளங்கால்களின் நடுவில் இரண்டு நெருப்பு கங்குகள் வைக்கப்படும். அடுப்பில் வைக்கப்பட்டுள்ள செம்பு பாத்திரம் அல்லது பன்னீர் பாத்திரம் கொதிப்பதை போன்று அந்த மனிதரின் மூளை கொதிக்கும். ஒரு முறை நபியவர்கள் நரகத்தை பற்றி எங்களிடத்தில் சொன்னார்கள். அப்போது நரகத்தை பார்த்து அஞ்சுவதை போன்று தமது முகத்தை திருப்பி கொண்டு நரகத்திலிருந்து பாதுகாப்பு கோரினார்கள். நஊது பில்லா, அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார். அல்லாஹ் நம்மையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பானாக. பிறகு மீண்டும் நரகத்தை பற்றி குறிப்பிட்டார்கள். அப்போதும் தமது முகத்தை திருப்பி கொண்டு நரகத்திலிருந்து பாதுகாப்பு கோரினார்கள். பிறகு பேரிச்சம்பழத்தின் ஒரு துண்டை தர்மம் செய்தாவது நரகத்திலிருந்து தப்பித்து கொள்ளுங்கள். அதுவும் இல்லாதவர் இன் சொல்லை கொண்டு நல்ல வார்த்தைகளை நீங்கள் பேசி நீங்கள் நரக நெருப்பிலிருந்து தப்பித்து கொள்ளுங்கள் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். நபி அவர்களிடம் அவர்களுடைய பெரிய தந்தை அபூதாலிப் அவர்களை பற்றி கூறப்பட்டது. அப்போது அவர்கள் அவருக்கு என் பரிந்துரை மறுமை நாளில் பயனளிக்கக்கூடும். அதனால் நரக நெருப்பு அவரது முழு உடலையும் தீண்டாமல் கணுக்கால்கள் வரை மட்டுமே தீண்டும்படி ஆக்கப்படலாம். ஆனால் அதனால் அவருடைய மூளையின் மூலப்பகுதி தகித்து கொதித்து கொண்டிருக்கும் என்று நபி அவர்கள் சொன்னதாக இந்த ஹதீஸுகளில் கூறப்பட்டிருக்கிறது.
இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் மறுமை நாளில் மக்களை ஒன்று கூட்டுவான். அப்போது அவர்கள் அதிபயங்கரமான இந்த இடத்திலிருந்து நம்மை விடுவிக்க தம் இறைவனிடத்தில் பரிந்துரைக்கும்படி நம்ம இங்கே ஏராளமான நபிமார்கள் இருக்காங்க, அவங்ககிட்டலாம் கேட்கலாமே அப்படின்னு அங்கே இருக்கிற மக்கள் ஒரு ஆலோசனை செஞ்சு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள போய் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு பெரிய கூட்டம் அவங்கள போய் பார்க்க போவோம். நீங்கள் எங்களுக்கு பரிந்து பேசி அல்லாஹ் எங்களை நரகத்தில் போட்டுறாமல் எங்களை நீங்கள் பாதுகாக்கணும், அல்லாட்ட நீங்கள் எங்களுக்காக கேட்கணும் அப்படின்னு கேட்கும்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட இந்த மக்கள் சொல்லுவாங்க, தந்தையே, அல்லாஹ் தன் கையால் உங்களை படைத்தான், தன்னால் படைக்கப்பட்ட உயிரை உங்கள் உடலுக்குள் ஊதினான், தன் வானவர்களுக்கு அவன் கட்டளையிட அவர்கள் உங்களுக்கு சஜிதா செஞ்சாங்க. இந்த துன்ப நிலையிலிருந்து எங்களை விடுவிக்கும்படி எங்களுக்காக நீங்கள் அல்லாட்ட பரிந்து பேசுங்களேன் அப்படின்னு கேட்கும்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, நீங்கள் நினைக்கிறது இடத்துல நான் இல்லை, உலகத்தில் நான் செஞ்சிருக்கிற தவறை நினைவு கூர்ந்து நான் அதுக்கு என்ன செய்ய போகிறேன்னு தெரியல, அதனால் என்னால் அல்லாட்ட பரிந்து உங்களுக்காக பேச முடியாது. நீங்கள் முதல் இறை தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்ககிட்ட போங்க அப்படின்னு அவங்க அனுப்பி வச்சுருவாங்க. அப்போ அந்த மக்கள் கூட்டம் கூட்டமாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்ககிட்ட வருவாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட எங்களுக்காக நீங்கள் பரிந்து பேசுங்கன்னு சொல்லும்போது அவங்களும் நீங்கள் நினைக்கிற இடத்துல நான் இல்லை, நான் உலகத்தில் புரிஞ்ச தவறை நினைவு கூர்ந்து அல்லாஹ் தன்னுடைய நான் என்னுடைய தவறை நினச்சி நான் அழுதுகிட்டு இருக்கேன், நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியல, நீங்கள் இப்ராஹிம் நபிகிட்ட போங்க, அந்த இப்ராஹிம் நபி தான் அல்லாஹ்வுடைய ஹலீலுல்லா அப்படின்னு சொல்லவும் அவங்ககிட்ட போவாங்க. அந்த இப்ராஹிம் நபியும் உங்களுக்காக நான் பரிந்து பேச இயலாது, நான் என்னுடைய தவறுக்கு நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியலையே, அல்லாஹ் துனியாவில் இருக்கும்போது உரையாடிய மூசா நபி இடத்துல நீங்கள் போங்க அப்படின்னு இப்ராஹிம் நபியும் சொல்லிடுவாங்க. மக்கள் மூசா நபி இடத்துல போகும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்வாங்கன்னா, நீங்கள் ஈசா நபி இடத்துல போங்க அப்படின்னு மக்களை அனுப்பிடுவாங்க. இப்போ ஈசா நபி நீங்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட போங்க, அவங்க தான் முன்பின் பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. எல்லா மக்களும் இறுதியில் இறுதி தூதுவர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வருவாங்க. அப்போ முகமது நபி மற்ற நபிமார்களை மாதிரி அங்கே போ அங்கே போன்னு சொல்லாமல் இவங்க சஜிதாவில் விழுந்து, அல்லாஹ் இவ்வளவு காண மக்கள் நரகத்திற்கு உரியவராக இருக்காங்க, இவங்களை எல்லாம் நீ சொர்க்கத்துக்கு அனுப்பணும்னு அல்லாட்ட அவங்க எனக்கு நீ உன்கிட்ட பரிந்து பேசுகிறதுக்கு நீ அனுமதிதா அப்படின்னு அவங்க சஜிதாவில் விழுவாங்க. பரிந்து பேசுகிறதுக்கு அனுமதி கொடுக்கப்படும். முதல் தடவை அவங்க சஜிதாவில் விழுவாங்க, ஏராளமான நபர்கள் சுவனம் செல்ல அனுமதி கொடுக்கப்படும். ரெண்டாவது தடவையும் மூன்றாவது தடவையும் இப்படி சஜிதாவில் விழுந்து தன் அடியார்கள் இந்த என் சமுதாய மக்கள் நரகத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு அல்லாட்ட அவர்கள் கெஞ்சி அழுவார்கள். ரப்புல் ஆலமீன் அவர்களின் துவாக்களை அங்கீகரித்து ஏராளமான நபர்களை நரகத்திலிருந்து விடுதலை கொடுப்பான் அப்படின்னு இந்த ஹதீஸில் கூறப்பட்டிருக்கு. இதை ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை இதற்கு அடுத்து வரக்கூடிய அந்த ஹதீஸை பற்றி நம்ம தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.